சிவாய நம. இந்த காணொலியை கொஞ்சம் பாருங்க. அந்த காணொலியில என்ன பண்றாருன்னு பாருங்களேன். இந்த வெயில் காலத்துக்கு பயன்படுத்துற அந்த குளிர்பானம், அதை வந்து சாமிக்கு அபிஷேகமா அவர் பண்றாரு. அதையும் காணொலியை எடுத்து வந்து போட்டிருக்காருங்க. அந்த அடியார் பாத்தீங்கன்னா நெற்றி நிமிர அந்த திருநீரும் கழுத்து நிறைய வந்து ருத்ராட்ச மாலையும் அணிஞ்சிருக்காரு. ஆனா ஏன் அப்படி அந்த மாதிரி பண்றாருன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி பண்றதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நாளைக்கு இதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் ஒரு அந்த குளிர்பானங்களை அது மேல திருமேனிக்கு மேல ஊற்றக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுங்க. இன்னைக்கு வந்து குளிர்பானத்தை ஊத்துவாங்க, நாளைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பங்கு மேல போய் ஒரு பீரை ஊத்துவாங்க, அப்புறம் ஒரு ஆல்கஹாலை ஊத்துவாங்க. இதுதான் நடக்கும். இப்படிதான் பாத்தீங்கன்னா நிறைய காவல் தெய்வங்களுக்கு வந்து இந்த மதுபானங்களை வந்து படைக்கிற ஒரு பழக்கம் வந்து நம்ம கிட்ட அப்படிதான் வந்துச்சு. ஒரு தண்ணி ஊத்தி ஒரு பட்டையிட்டு அவருடைய உச்சந்தலையில ஒரு பூ வச்சா போதும், அவ்வளவுதான். இதுவே சாமிக்கு மனதார நின்னா போதும். அதை விட்டுவிட்டு ஒரு குளிர்பானத்திலலாம் சாமியை வந்து அபிஷேகம் பண்றது வந்து சரியானது கிடையாதுங்க. இது பார்க்கும்போதே எனக்கு அது ரொம்ப கோபம் வந்துச்சு. அதனாலதான் இந்த ஒரு காணொளி. நீங்க வேணும்னா குறிச்சு வச்சுக்கோங்க. இப்ப இதே மாதிரி நம்ம அவங்க பண்றாங்க அப்படின்னா இந்த சாமியை மக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, கொஞ்ச நாள்லயே இந்த சாமிக்கு இந்த குளிர்பானத்தை வச்சு அபிஷேகம் பண்ணாதான் அதுக்கு பிடிக்கும்னு அந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒரு தவறான செயலுக்கு போகக்கூடிய ஒரு பாதைங்க.